பயணத்தை நிறுத்தாமல் தொடரும்போதுதான் நம் இலக்கை நாம் அடைய முடியும். வென்றுவிட்டு பேசுங்கள், அப்போதுதான் பொறுமையாய் கைதட்டி காதுகளை தீட்டி கேட்கும் இவ்வுலகம். நேரம் ஒதுக்கி பேசுபவர்களிடம் பழகுங்கள், வேலைகளை ஒதுக்கி பேசுபவர்களை நேசியுங்கள். பழகியதற்கான பலனை அடைந்தவுடன் சிலர் விலகுவதற்கான காரணங்களை தேடுகின்றனர். மனிதர்கள் தங்களின் தோல்விக்கு வைத்த மறுபெயர்தான் விதி. என்கிட்ட என்ன குறை இருந்தாலும் அதை பெரிதாக எடுத்துக்க மாட்டா என்ற கணவனும், அவர் எந்த விஷயத்திலும் எனக்கு எந்த குறையும் வைக்க மாட்டார் என்று மனைவியும் கூறினால் அதுவே ஆகச்சிறந்த வாழ்க்கை. அன்பை தேடிச் செல்ல வேண்டாம், நாடி வரும்போது மரியாதை கொடுத்தாலே போதும். சில அன்பு அழகான நினைவுகளை கொடுத்து செல்கின்றது, ஆனால் சில அன்பு ஆழமான காயத்தை மட்டும் கொடுக்கிறது. வாழ்க்கையில் அன்பான உறவுகள் கிடைப்பது முக்கியமல்ல, வாழ்நாள் முழுவதும் அன்பாக இருப்பதே முக்கியம். மனக்குழப்பங்கள் தீரும் வரை மௌனமாகவும் தனிமையாகவும் இருப்பது நல்லது. நாம் சகித்து கொண்டு வாழ்வது வாழ்க்கையல்ல, நம்மையே நாம் செதுக்கி கொண்டு வாழ்வதே வாழ்க்கை. யதார்த்தம் மனதினால் உருவாக்கப்பட்டது. நம் மனதை மாற்றுவதன் மூலம் நாம் யதார்த்தத்தை மாற்ற முடியும். புதிதாக தோன்றும் ஒவ்வொரு நெருக்கடியும் தட்டி கழிக்காமல் சந்திப்பதே முதிர்ச்சியின் அறிகுறி. அனுபவங்கள் கற்றுத்தந்தது வாழ வழியை மட்டுமல்ல, வாழ்வில் வந்து போகும் மாற்றங்களையும் மாறிச் செல்லும் மனித குணங்களையும் தான். பிரச்சனைகள் உங்களை அடையாளம் காட்டும் கண்ணாடிகள். அவைகளுக்கு முகம் காட்டுங்கள், புறமுதுகு காட்டாதீர்கள். உண்மையில்லாத உறவுகளுடன் ஒட்டி இருப்பதை விட ஒதுங்கி இருப்பதே நல்லது. கோடி கற்களுக்கு மத்தியில் இருந்தாலும் வைரக்கல் மங்கிவிடுவதில்லை. நிறைய விஷயங்களை தவறாக விளங்கிக் கொள்வதை விட குறைந்த விஷயங்களை சரியாக விளங்கிக் கொள்வதே சிறந்தது. எவரின் குறுக்கீடுகளும் ஆதிக்கமும் இன்றி இயல்பாய் பயணித்து கொண்டிருக்கும் வரை வாழ்க்கை அழகாகத்தான் இருக்கும். தன்னம்பிக்கையோடு துவங்கப்படும் எல்லா வேலைகளுக்கும் நல்ல நேரங்கள் தேவைப்படுவது இல்லை. சில நேரம் பயணமும் இசையும் மட்டுமே மனதுக்கான மருந்தாக இருக்கிறது. உறவு என்பது ஒரு புத்தகம், தவறு என்பது ஒரு பக்கம். ஒரு பக்கத்திற்காக ஒரு புத்தகத்தை கிழித்து விடாதீர்கள். போராடுங்கள். இவனால் இதை செய்ய முடியாது என்று சொன்னவர்கள் இதை எப்படி செய்தாய் என சொல்லும் வரை. உங்களுக்கு உண்மையாய் இருப்பவரிடம் முகமூடி அணியாதீர்கள், பிறகு கழட்ட முடியாமல் போய்விடும். பாசம் இருக்குமிடத்தில் அதிகாரம் இருப்பதில்லை, அதிகாரம் இருக்குமிடத்தில் அன்பு நிலைப்பதில்லை. உனக்காக எதையும் இழப்பவர்களை விட எதற்காகவும் உங்களை இழக்காதவர்களை நேசியுங்கள். உலகில் விலை மதிப்பில்லாதது நம்மிடம் இருப்பவல்ல, நம்மோடு இருப்பவர்கள்.
எல்லாம் நன்மைக்கே என்பது கூட ஒரு விதமான மன நிம்மதிதான். எதிர்பார்ப்பில்லாமல் வாழ கற்றுக்கொள்ளுங்கள், எந்த ஏமாற்றமும் இருக்காது. மனநிலை சரியில்லாத நேரத்தில் மனதுக்கு நெருக்கமான உரையாடலும் கூட ஒரு வகை மருந்தாகத்தான் அமைகிறது. எல்லா கேள்விகளுக்கும் பதில் தேடிக்கொண்டிருக்க அவசியமில்லை. சிலவற்றை கேள்வியாக வைத்திருப்பதே சுவாரஸ்யம். உங்கள் முயற்சியை பார்த்து சிரிப்பவர்கள் சிரித்து கொண்டேதான் இருப்பார்கள். உங்கள் வெற்றி அவர்களுக்கு ஒரு எடுத்துக்காட்டாகும் வரை. பேசும் முன் கேளுங்கள், எழுதும் முன் யோசியுங்கள், செலவழிக்கும் முன் சிந்தியுங்கள். மனமுருகி வேண்டுவோரின் வேண்டுதல் என்றும் வீணாவதில்லை. உத்தம செயல்களை செய்ய நினைப்பவர்கள் அதை உடனடியாக செய்துவிட வேண்டும். அழகாக பேசும் பல வரிகளை விட அன்பாய் பேசும் ஒற்றை வரிக்கே உணர்வுகள் அதிகம். சுயமாக முடிவெடுக்க தெரியாதவன் பெரும்பாலும் அடிமையாகவே இருப்பான். ஒருவரின் கோபத்தை குறைக்க இன்னொருவரின் மௌனத்தை தவிர இங்கு வேறு வழி ஒன்றும் இல்லை. வாழ்க்கை என்பது ஒரே ஒரு முறை கிடைக்கும் சலுகை, அதை கவனமாக செலவழியுங்கள். மறக்க முடியாத குற்றங்களை மன்னித்து விடுங்கள். மன்னிக்க முடிந்த குற்றங்களை மறந்து விடுங்கள். உங்களை நீங்கள் உள்ளன்போடு நேசித்தால் உங்களின் மாபெரும் ஆற்றல் வெளிப்படும். இந்த உலகை மாற்றும் சக்தி அன்போடு செய்யப்படும் செயல்களில்தான் இருக்கின்றது. வலிமையும் உணர்ச்சியும் சாதிப்பதை விட பொறுமையும் காலமும் அதிகமாக சாதித்துவிடும். காயங்கள் இல்லாமல் கனவுகள் காணலாம், ஆனால் வலிகள் இல்லாமல் வாழ்க்கையை வெல்ல முடியாது. துணியாதவரை வாழ்க்கை பயங்காட்டும், துணிந்து பாருங்கள், வாழ்க்கை வழிகாட்டும். உழைப்பு சுறுசுறுப்பானது, அது வசதிகளையும் நன்மதிப்பையும் பெற்றுத் தருகிறது. தற்செயலாய் கிடைப்பதல்ல வெற்றி, தன் செயல்களால் கிடைப்பதே வெற்றி. எதிலும் அளவறிந்து வாழப்பழகினால் சிக்கலுக்கு இடம் இருக்காது. வெற்றி என்பது முடியும் அல்ல, தோல்வி என்பது வீழ்ச்சியும் அல்ல. இரண்டுமே அடுத்த கட்ட வளர்ச்சிக்கானது. நாம் எவ்வளவு அதிகமாக கற்றுக்கொள்கிறோமோ நாம் அவ்வளவு அதிகமாக நாம் அறியாமை அறிந்து கொள்கின்றோம். நியாயம் கிடைக்காத இடத்தில் வாதாடாமல் இருப்பதே நல்லது. உங்களால் முடியவில்லை என்றால் அதனை சவாலாக எடுத்துக்கொள்ளுங்கள். வலியுடன் கிடைக்கும் வெற்றிக்கு அதிக மதிப்பு உண்டு. ஆயுளின் பெருமை ஆண்டுகளில் இல்லை, வாழும் முறையில்தான் இருக்கிறது. வெற்றி என்பது ஒரு பயணம், அது குறிக்கோள் அல்ல. எனவே பயணத்தை தொடர்ந்து கொண்டே இருக்க வேண்டும். செயலை விதையுங்கள், பழக்கம் உருவாகும். பழக்கத்தை விதையுங்கள், பண்பு உருவாகும். பண்பை விதையுங்கள், எதிர்காலம் உருவாகும்.
உங்கள் எண்ணமும் செயலும் ஒரு சேர ஒரே இலக்கில் வைத்து பாருங்கள். உங்கள் வளர்ச்சிக்கான எண்ணங்கள் எளிதாக உங்கள் கைவசமாகும். அருவியும் உறுதியான மனிதனும் தன் பாதையை தானே உருவாக்கி கொள்கின்றனர். ஒரு விளக்கின் ஒளி ஆயிரம் விளக்குகளை பகிர்ந்தாலும் அந்த விளக்கின் ஆயுள் குறைவதில்லை. பிறருடன் பகிர்ந்து கொள்வதால் நம் மகிழ்ச்சி எப்போதும் குறைவதில்லை. வாழ்க்கையில் அடிபடும் போதும் அடுத்த அடி வைக்கும் போதும் கவனமாயிருங்கள். பணம் மனிதனை ஆட்சி செய்ய அனுமதிக்கக்கூடாது. நற்பண்புகளே மனிதனை ஆட்சி செய்ய வேண்டும். நீங்கள் அனுபவித்தால் அது உங்கள் அறிவு, பிறரையும் அனுபவிக்கச் செய்தால் அது உங்கள் நல்ல பண்பு. நாம் மற்றவர்களை விட புத்திசாலியாக இருக்க வேண்டியதில்லை, ஆனால் நாம் மற்றவர்களை விட மிகவும் ஒழுக்கமானவர்களாக இருக்க வேண்டும். எல்லா தவறுக்கு பின்னும் இழந்த மிக முக்கியமான முதல் விஷயம் என்னவென்றால் பொறுமை. சொல்லிவிட்டு வருவது பிறப்பு, சொல்லாமல் வருவது இறப்பு. இடையில் சிரித்துக்கொண்டே வாழ்வதுதான் மனிதனின் சிறப்பு. வாழ்க்கையில் சந்தோஷம் நாம் வாழும் இடத்தில் இல்லை, நாம் வாழும் விதத்தில்தான் உள்ளது. வெற்றி ஒரு வெற்றிகரமான மனிதன் தனது தவறிலிருந்து பயனடைந்து மீண்டும் வேறு வழியில் முயற்சி செய்வான். நம் வாழ்வில் எல்லாம் ஒரு நாள் மாறும், ஆனால் ஒரே நாளில் மாறிவிடாது. வாழ்க்கை பயணத்தில் ஒவ்வொரு நாளும் புதிய அனுபவத்தை தருகிறது. அதை நாம் கற்றுக்கொண்டு வருகின்ற நாளை சிறப்பாக அமைத்துக்கொள்ள நம்மால் மட்டுமே முடியும். கரையில் நின்று வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தால் உங்களால் ஒரு நாளும் கடலை கடக்க முடியாது. அழகாய் பேசும் வரிகளை விட அன்பாய் பேசும் ஒற்றை வரிக்கே உணர்வுகள் அதிகம். ஒரு புத்திசாலியால் தன் மனதை மாற்றிக்கொள்ள முடியும். பிடிவாத குணம் உள்ளவனால் ஒருபோதும் அது முடியாது. புறம் பேசுபவனை மன்னித்துவிடு, புகழ்பவனிடம் பார்த்து பழகுங்கள். ஏனெனில் வீழ்த்தவே முடியாது என்னும் நிலையில் வீழ்த்த நினைப்பவன் எடுக்கும் முதல் ஆயுதம்தான் புகழ்ச்சி என்பது. யார் மீதும் நம்பிக்கை வைக்காதவன் ஒருபோதும் ஏமாற மாட்டான். எல்லா பழங்களையும் விட இனிமையானது மனித உழைப்பின் பலன். மனிதனின் மனம் எதை நினைக்கின்றதோ, எதை நம்புகின்றதோ அதில் அவன் வெற்றி பெறுகின்றான். உயர்ந்த எண்ணங்களுக்கு உறுதியான எண்ணங்கள் சொந்தம். பலவீனமானவர்களுக்கு பகல் கனவு மட்டுமே சொந்தம். அறிவு கொஞ்சமாக இருந்தாலும் தன்னம்பிக்கையுடன் கூடிய உழைப்பு இருந்தால் எதையும் சாதிக்கலாம். திறமையை விட சிறந்தது ஒன்று இருக்கிறது. அது எது என்றால் திறமை என்று அறியக்கூடிய திறமைதான். தன்னை வெற்றி கொண்டு விடுவார்கள் என்று பயப்படுகின்றவனுக்கு தோல்வி நிச்சயம். துணிவே வெற்றியின் முதல் படி. ஒவ்வொரு காலையும் நமக்கு புதிய வாய்ப்புகளை தருகிறது. நிச்சயமாக நாம் அவற்றை செயல்படுத்தும் திறன் கொண்டவர்கள். தாங்கக்கூடிய வலியை மட்டும் படைத்தவன் கொடுப்பான் என்று எண்ணும்போது பக்குவப்பட்ட மனிதனுக்கு ஆறுதல் தேவையில்லை. தொடக்கத்தை பற்றி கவலைப்படாதே, முடிவுதான் முக்கியமானது. வாழ்க்கையை அழகாக்குவதில் அழகின் பங்கை விட அன்பின் பங்கே அதிகம்.
நன்றி நண்பர்களே. நீங்களும் உங்கள் அன்பு குடும்பமும் வாழ்க வளமுடன்.